Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப அருமையான, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலையில் ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னா அதை டிஃபன் காலையிலைக்கு, மதியம் சாப்பாட்டுக்கு, அதே நேரத்தில் நைட்டுக்கும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சு வெள்ளை பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் தட்டி போட்டு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. நிறம் வந்து மாறுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இதில் ஆறு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரமுள்ள மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம் வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு. இப்போ நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாய்த்தூளோட பச்சை மணம் வந்து நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தக்காளியில் உள்ள சாறுலேயே இந்த மிளகாய்த்தூள் வந்து நல்லா வெந்து வரும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா வெந்திருக்கு. பச்சை மணமும் நல்லா போயிருக்கு. தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இதில் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூளுக்கு, நம்ம சேர்த்த மிளகாய் தூளுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக குழம்பு வேணும்னா நீங்கள் மூணு நாலு கப் சேர்த்துக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மறுபடியும் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிருக்கனால மறுபடியும் உப்பு செக் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பை சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு திக்காக வேணும்னா குழம்பு, இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது குழம்பு வந்து ரொம்ப திக்காக கிடைக்கும். இதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவும் சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அரிசி மாவில் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதையும் போட்டு மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காக இருக்குது. இதை நீங்கள் காலையில் இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதே நேரத்தில் மதியம் சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான டிஷ் இது. இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நீங்கள் பரிமாறிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.